Hello friends, welcome to V J Info channel. WazirX crypto exchange வந்து பார்த்தீங்கன்னா சைபர் அட்டாக் ஃபண்ட்ஸை வந்து எப்படி ரிகவர் பண்ண போகிறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். wazirx crypto exchange வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு தேர்ஸ்டே நைட் வந்து பார்த்தீங்கன்னா ஹேக் பண்ணி நியர்லி டூ தௌசண்ட் க்ரோஸ் வந்து பார்த்தீங்கன்னா திருடிட்டாங்க. இமீடியட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபண்ட்ஸ் எப்படி ரிகவர் பண்ணுறதுக்காக wazirx வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. wazirx technical டீமும் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து ஃபண்ட்ஸ் ரிகவர் பண்ணுறதுக்காக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ஹேட் ஹேக்கர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா பவுண்டி ப்ரோக்ராம் லான்ச் பண்ணியிருக்காங்க. பவுண்டி ப்ரோக்ராம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபண்ட்ஸை ட்ரேஸ் பண்ணி ஃப்ரீஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டென் தௌசண்ட் யூஎஸ்டிடி வரையும் கொடுக்குறதாகவும், ஃபண்ட்ஸை ரெக்கவர் பண்ணி கொடுத்தா ரிகவர் பண்ணுற ஃபண்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா டென் பர்சன்டேஜ் ஃபண்டை வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குறதாகவும் சொல்லியிருக்காங்க. அப்போ இப்போ சப்போஸ் வந்து பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் க்ரோஸ் ரிகவர் பண்ணாங்கன்னா டூ ஹண்ட்ரட் க்ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா பவுண்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா தரதா சொல்லியிருக்காங்க. இந்த பவுண்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஒயிட் ஹேட் ஹேக்கர்ஸும் வந்து பார்த்திங்கன்னா எலிஜிபிள்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான டியூரேஷன் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ மந்த்ஸ் கொடுத்துருக்காங்க. அஃபிஷியலாக ஃபைல் பண்ணி ரிப்போர்ட்ஸ் கொடுத்தா ஃபண்ட்ஸ் ரிகவர் பண்ணி கொடுத்தா அந்த அமௌண்ட் தரேன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் ரெகுலராக அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.